தண்ணி அடிச்சுட்டு உன்னை செய்யல, தண்ணி அடிச்சாதான்
என்ன செய்யல? என்னது
லிப்டப்பா லிப்டப்பா வருதுடி மாத்தா சோப்டப்பா.
சோப்பு டப்பா?
Come here, class.
என்ன சோப்பு டப்பான்னுகிட்டு இருக்க?
விதவிதமா
ஆனா நான்லாம் ஒரு விஷயம் சொல்லவா?
Soap chip கண்ணாடி
என்ன ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
விதவிதமா ஆட்டுக்கறி வாங்கலாம்.
விதவிதமா கப்ளிங் ஓசி எடுக்கலாம்.
சாபாஸ்ரா தூமிய குடிக்குமேனே.
அப்படி வாடா அச்சா. மாடு சுத்து மாடு,
ஓ
காலம் மாடு வாடியிலே தவம் போது நாலு பேர்த்த தூக்கி போடும்.
பசு மாடு தண்ணியை தொளிச்சா மாடுவை விருது தர
ஏய் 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 யோ யோ இரு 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 இரு.
எம்கேஆர் பயலுங்க.
ஏய் ஏய்
சம்பாரிச்ச என் கோட்டையப்பா.
கோட்டையை பாரு, இங்க வாயா முத. டேய், காளை மாடு வரணும் கூட பசு மாடு நாங்க இருந்தாதான் காளை மாடு வெளியில வர முடியும், இல்லைன்னா வர முடியுமா?
நீ சொல்லும் போதுதான்
காளை மாடு மூக்குமா,
என்ன முக்குமாவா? என்ன முக்குமா நக்குமா?
அங்கே உணர்ச்சி ஏத்துவது
வடை மாடு, உணர்ச்சியை ஏத்துவது பொட்டை மாடு, தவுவது கொட்டை மாடு.
வடமாடா? ஏங்க ஏ இங்க ஏங்க இங்க வாங்களே, என்ன சத்தம் அங்கே கேக்குது?
பூரா.
பூனை ஐயோ என்ன சத்தம்? எல்லாம் அமைதியா இருங்க முத, ஒண்ணுமே பேசுற கேட்க மாட்டேங்குது.
பேசுங்க.
பேசியா
ஆண்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டேன்.
நான் பெண்கள் தான்.
பட்டிமன்ற நடுவர்களே, உலகத்திலே வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி பிறர் காசுக்கு ஆசைப்படாமல் குடும்பத்தை காப்பாற்றி எத்தனை தீய வழக்கம் செய்தாலும் குடும்பத்தை எல்லளவு விடாமல் விட்டுக் கொடுக்காம வாழ வந்தான் ஆம்பளை ஆம்பளை என்று உயர்வாக முடிக்கிறேன் பட்டிமன்றத்தை.
ஏய் அதேதான் நானும் சொல்றேன், ஆம்பளைக்கு நிகரா பொம்பளை நாங்களும் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பெட்ரோல் பங்க் எடுத்துக்கோங்க, அங்கேயும் நாங்க தான் வேலை பார்க்கறோம். கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், பஸ் முத கொண்டு பொம்பளை ஓட்டுறோம். அந்த அளவுக்கு வளர்ச்சி பிறகு இருக்கு. நீங்க என்னையா பண்ணிருவீங்க பெருசா? நீங்க பண்ற எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம். நாங்க பண்றது உங்களால பண்ண முடியுமா?
ஏன் பண்ணுவ?
உன்னால புள்ள பக்க முடியுமா?
It's very good, very good, very good.
முடியுமா?
நல்ல கொஸ்டின்.
பெத்துக்காமி.
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
யாரு?
அடங்கொம்மா
அவங்க அம்மா.
ஆரம்மா.
ஆக நல்லா பெட்டிக்காரன் நல்லா காமெடி பண்றான். உனக்கு விஜய் டிவில வாய்ப்பு இருக்குடா.
எதுக்குப்பா?
பிரம்மா கொத்தாங்கம்மா
ஏன் எங்க அம்மா அம்மான்னு சொல்லாத.
Nice coupling.
யார்ட்டு?
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
ம்
போடாங்கொம்மா.
இருடா சும்மா. படைப்புக்கு அதிபதி பிரம்மா. பிரம்மன் நினைத்தார், ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடம்புடைய அத்தனை உறுப்புகளையும் சரிசமமாக வைத்து விட்டால்
ம்
கப்ளிங் ஓஸ், கப்ளிங் ஓஸ்.
ஏலம் இருநூறு, ஏலம் முன்னூறு, இருடா படைத்தனி பையனே.
ஏயா ஏ எல்லாருக்கும் சரியா வச்சா என்னத்துக்காருது?
அதனாலதான் படைப்புக்கு அதிபதி பிரம்மன் யோசித்தான்.
என்ன யோசித்தார்?
காட்டிலே படுத்துக் கொண்டு கயத்து கட்டிலே காலாட்டி கொண்டு யோசித்த பிரம்மன் பத்து மாதம் சுமந்து பிறப்பதற்காகத்தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை, அதை பெத்தெடுப்பதற்காக வைட்டமின் மாத்திரை, ஆல்கஹால் அதெல்லாம் சேர்ப்பதற்குத்தான் ஆண்களுக்கு கேரிப்பை.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா? ம் கேரி பையா.
கர்ப்பபாய்
எனக்கு
மாயம் இருந்தா கொண்டு போவான்.
என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஸ்கூல் பாய் டாடா பாய் ஏங்குடி சௌரடியா.
தூக்கு பையா. டா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஆளுகளை மண்டைகளை
அண்ணே, இந்த செவரொட்டினா எப்படி இருக்க
பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருப்பா.
சொல்லுண்ணே.
அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
போடு.
அடி அஞ்சு மூணு அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
அஞ்சு மூணு எட்டு ஓ பொட்டணத்தை கட்டு. தலைவா கட்டுன கட்டுன கூட்டம் ஒண்ணு அதை கட்டி கட்டு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பல்லாக்கு குதிரையில் ஓடி வரும் மீனாட்சி.
இது சாமி பட்டியா செம்பரியம் குட்டியா அடைக்கிறதா?
அர்ரா ஏ சாமி வந்துருச்சுடா. பல்லாக்கு குதிரையில பவுனி வரும் மீனாட்சி, பவுனி வரும் மீனாட்சி. வலது பக்கத்தில பாசவச்ச ராசாத்தி, பாசவச்ச ராசாத்தி.
இந்த சாமி ஆலயத்துக்கெல்லாம் போகாது, பொம்பளை வாடகை எடுத்து தான் போகும். டே ஏண்டா மொட்டு முண்டை எந்த சாமிடியாவது கப்பலும் இங்கே ஆடி போவானா?
கப்ளிங்னா என்னங்க சார்?
உள்ள வந்து குனி செல்ஃபி எடுத்து அனுப்புறேன்.
எதுக்கு குனியனு? நீங்க காமி, இங்கதான் லைட்லாம் போட்டிருக்காங்க.
ஏ இருப்பா சாமி, ஏன்னா என் அழகு மலையான் பக்கத்துல தான்
என்ன யாரு இவரு? கருப்பசாமி வேஷம் போட்டு வந்து.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இருத்தா. உனக்கு ஏதாவது வரம் கேட்பேன், பேசாம இரு. ஏன்னா சாமியை குறைச்சி எடுக்கக்கூடாது, நானும் கோடாங்கிதான்.
ஏ ஆணி இது குத்த போறா தலையில.
எதுக்கே நீ ஆடுற?
இலைய கண்டு டேய்
யோ சாமி வந்து ஆடுறது அந்த ஆளு, நீ எதுக்கே ஆடுற?
மெதுவாட்டு ஆணி குத்துதுனே அரைஞ்சே வருவேன். நங்கு நங்குன்னு குத்திக்கிட்டு இருக்காதடா, காசு தர மாட்டேன்டா. Please please. வந்தது யாருப்பா? வந்தது யாரு? உன் கண்டுக பூரா. ஐயா உன்னி நினைச்சிட்டேன். சாரி, மடுவு லேசா விலைய இருக்குமே. சாரி ப்ரோ, உணர்ச்சி வச போட்டு கம்பு கூட்டு மசுரெல்லாம் அடிச்சிட்டாங்க. அப்பா உன் பிள்ளைய தப்பு செஞ்சாலும் டேய் நீ எப்படியும் பதினெட்டாம் படியானத்தே இருக்கணும். வந்தது யாருப்பா?
வந்தது பிள்ளையாருப்பா.
பிள்ளையாரா?
இரு, நான் என்ன சாதாரண ஆளா? கோடாங்கி வேற விட மாட்டேன். பிள்ளை யாரு? தும்புச்சங்கையில எப்படி பேசும்? ஏய், பிள்ளை யாரு எந்த காலத்துல பேச்சு? இப்ப சொல்லு.
பா
ஊமையா?
பிள்ளையார் வந்து தும்புச்சங்கைய பொழந்து கூட தண்ணி விடுதான். போ போண்டு.
அந்த போ ஐயோ
பா
என்ன ஏப்ப விடுறாரா இல்ல என்னை பழிக்கிறாரா? ஏய் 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 ஆணி உருவிருச்சு.
இன்னைக்கு என்னைய ஒண்ணும் பண்ண முடியாது. பெட்டிய
ஏய் போட்டு யாராவது கையில அந்த ஆணி குத்த போது இப்ப பாத்துக்கிட்டே இருக்கு.
ஏன் ஒண்ணும் பண்ண முடியாது?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் ஆத்தா பொழந்து விடுவேன் பொழந்து.
என்ன மயத்துக்கடா அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளைய நோக்குனேன்.
யாரு
நான் எவ்வளவு சரிக்கட்டு தாயம் போட்டு வச்சிருந்து ரெண்டை போட்டு குத்தி விட்டுடுறேன் நாய.
தாயம் போட்டா நான் நாளை கூட போடுறேன். வாடா தோக்கர் வாடா
வாடா ஒரு கிங்கு வாடா, வாடா ஒரு மூணு.
வாடா.
ரெண்டு பேரும் இதுக்கு தான் இப்படி அடிச்சுக்கிட்டீங்களா?
உன்கிட்ட ஏய் அந்த பாரு
அதுக்கு அடுத்துக்கிறாம எவன் இருந்திருக்கிறாங்க?
பத்தியா, இரச அடிக்குது பாரு, பத்தியா தண்ணிய தொளிச்சு உன் இடியப்பத்தை அவைக்கிறான் பாரு, அத பத்தியா?
அது உலகமே அதுக்கு தான் இருக்கு. இதுக்கு போய் வாயில புளுத்து புளுத்து வா,
அது ஏ பாத்துரு, உன் கிளியாஞ்சட்டியை எப்படி எரிச்சிருவேன்.
வாயில துணி வைக்கவா?
ஏய் எச்சரிக்கைதான்டா வெண்ணமேனே.
எச்சு தரைக்கும் புழு.
பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் பொறுமை போடா.
உன் பே பெரிய பல்ல போ, அந்து அந்த போடி. ஏய் எந்த பொம்பளையாவது ஆம்பளை சண்டை ஓரம்போ நீ போனேன்னா சண்டையை விட்டுக்கிட்டு கொத்தா உன் பூராமே அழிச்சு போக முடியும்.
என்னது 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 என்ன பண்ணுவீங்க? என்னமோ சொன்னீங்களே நீங்க, இப்ப முழுங்கிட்டீங்க பாதி. என்ன சொல்ல வந்த சொல்லு போத.
உன் பூ அத்து புருவேன்,
பூ ஆத்து புடுவியா?
பூ அத்து புருவேன்.
ஏய் ஏய் மோத்தா என்ன ரொம்ப பேசுற? போட்டு வச்சுக்க, குச்சி புடிய பிச்சு பாத்துக்க.
நான் சட்டையை விட்டேன் மிஸ்டர் எலிமுண்டை.
ஆளுகளை மண்டைகளை பாரு. மூஞ்சி
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
அதையே செய். என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அவுந்துருச்சு.
ஐயோ
ஹலோ மாமா, மாமா உங்க ரெண்டு பேருக்குள்ள காசு பிரச்சனையா?
எல்லாமே உன் கப்பலிங்க பிரச்சனை.
மிஸ்டீரியோ.
இதுக்குதான் இப்படி அடிச்சுக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
நாடகம் பேசணும்,
ஐயாப்பா, நான் பிரச்சனை பூட்டி வச்சுட்டுல வந்துட்டேன்.
நாடகம் பேசுனா இருப்பா. ஏய் நோத்தா பொழந்துருவேன் பொழந்து.
ஏன் என்னாச்சு? ஏன் கோவமா பேசுறீங்க அண்ணே?
என்னாச்சா?
உங்களுக்காக தானே நான் அவர்கிட்ட சண்டை போட்டேன்.
அவன் குணமே நல்ல ஒம்பளை வந்தாலும் என்னை இதுலயே ஏத்துவேன்.
அண்ணே அண்ணே
அண்ணன் நோத்தாட்ட நான் போனேன்.
ஏய் அண்ணே, உனக்கு அம்மா ஆத்தா?
அம்மா அம்மாட்ட தான் பால் கொடுத்தேன். ஏய் கிராமத்துல இருந்து வாங்கப்பா, குலக்கத்துல உள்ள போயிருவீங்க கொஞ்ச நேரத்துல. ஏய் கருவனூர் பாபு, ஏய் கருவனூர் பாபு வெளியே வரே, உன்னை மண்டை உடைக்குவா.
கருவனூர் பாம்பு எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
பெரிய இந்த மதச்சியம் பாலா மாதிரி பாடுறதுக்கு வந்துருவா. வந்து மரியாதை எனக்கு பசு காசை கூட நான் அப்பயே கிளம்பிட்டேன். பெரிய ம பெரிய மதச்சியம் பாலா
பாம்பு பாம்பு தானே? பாம்பு அண்ணே எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
பாவனி போட்ட ஒண்ணு அந்த
பாம்பு தானே? ஏய் பாம்பா பாபுவா? பாம்பா பாப்புவா?
நான் பாம்பு தான், பாம்பை புடிச்சுக்கிட்டு போ ஊருக்கு சண்டையா உடச்சு போடுவேன்.
எங்க வரியா?
அரே ஆ வா காசு கொடு.
அண்ணே அந்த அண்ணே என்ன என்னைய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணே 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 அண்ணே
பத்து பைசா உள்ளவங்க எதுக்கு வந்த? பத்து பைசா உள்ளவங்க கிராமத்துல புடிச்சுக்கிட்டு இது
அண்ணே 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 அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை.
ஏதோ ஒரு பிரச்சனையா? இப்ப நல்ல பத்துக்கிட்டு பத்து பேர் அங்க
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்,
இவனும் பொட்ட வரைக்கும் முண்டதேன். அங்க வந்து ஓண்ட கேட்கற அந்த பிள்ளைகிட்ட போய்
ஏன்
கனங்கத்த மின்னும் வாங்கி மருதமணியா மின்னும் வாங்கியா.
காரத்தோட சமைச்சு வச்ச
உன் கொண்டே அத்து புருவேன்.
அண்ணே
கொதிக்குது, அது கொதிக்கு.
வா, கொதிக்குது, இதுக்குள்ள கொதிக்குது.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
பக்கத்துல பாம்பு,
அவர் என்னமோ சொல்ல வராரு, இவர் வாயை பொத்தி போறாரு. என்ன சொல்ல வந்தீங்க?
அவ என்ன சொல்ல வரான்னா,
ஓ
பக்கத்துல பாம்பு படுக்க போட்டு.
என்னது
உன்னை படுக்க பாட்ட அவன் சொல்றேன் இந்த இப்படி குச்சி குச்சி அவசர.
இப்படி குச்சு குச்சுன்னா என்ன? இங்க வா, இங்க வா, இங்க வா.
அது தெரியாமையா அது தெரியாமையா ஒரு யூத்துன்ற
எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. தெரியலையேங்க, நீங்க சொன்னீங்கன்னா அடுத்து ஒண்ணு ரெடி பண்ணுவேன்.
பக்கத்துல பாம்பா அவன் சார் சொல்றேன்.
புரியலையே, புரியல. அவர் சொன்னது எனக்கு புரியல.
தெரியலையா?
உங்க திருவாய்,
பக்கத்துல பாம்பு.
உங்க திருவாயில ஒரு தடவை எடுத்து ஓ ஓதுங்கள்.
அந்த பிள்ளை பாவம் தெரியாம கேக்குது, என்னன்னு கேக்குது.
ஏங்க இங்க வாங்களே, உங்களை பார்க்கறது ரொம்ப நல்ல மனுஷனா தெரியுது. முத கப்ளிங்னா என்னன்னு சொல்லுங்க.
கப்படிங்க தெரியாதா? ஐயோ போட போட போட. ஐயோ
ஒரு ஒரு தடவை கப்ளிங்னா என்னன்னு சொல்லுங்க.
கப்படிங்க நான் காமிக்கிறேன்.
ஜெயா ஜெயா நாடகம் நின்று ஜெயா, காலையில வேற லோனு கட்டணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியும்.
ஜெயா ஜெயா உன் பூ போட்ட சட்டியை நான்
என்ன கும்புறேன்னு நீங்க அவுத்துட்டு நிக்கிறீங்க.
நீ அவரு சிவப்பு சட்டி தானே, நீ
ஒன்னே மாதிரி
சட்டி ஓடலைன்னா நான் பெட்டு போட எடுத்திருப்பேன்.
சரி சரி,
கப்ளிங் என்றால்
ஒரு நாட்டுக்கு ஏதோ சொல்ல வர்றாரு, இவர் கேட்கிற. இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க வாங்க. அவர் கப்ளிங்னா தானே என்ன சொல்லக்கூடாது. ஓசுனா என்ன? ஓசுனா என்னது?
ஓசை ஏன்ட்ட இருக்கு
அவர் என்ன சொல்றாரு?
அண்ணே ஓசு ஒன்று எங்கண்ணே இருக்கு?
தம்பி? இரு இரு,
நான் சொல்றேன் ஜெயா, எவ்வளவு பெரிய மாடி வீடு கட்டினாலும் பைப்புகளை நேராக ஸ்குரு போட்டு அடிக்க வேண்டும்.
ஆமா,
ஆமாம்
ஒரு இடத்துல வளைவு
நேராகத்தான் அடிக்கணும். ஓட்ட போட்டு தண்ணி எல்லாம் கீழே ஊத்திரும்.
உன் உடம்புல எலமெண்ட்
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் இப்ப வாய் உளருது?
நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம். உன் கப்பலிங்க நான் ஓட்ட தருகிறேன். ஓட்ட இருக்குது கப்பலிங்க, ஏட்ட இருக்குது ஓட்டு.
செய்யாக்காவா
வாங்க மச்சான், மச்சான் கும்பிடுறேன் மச்சான்.
என்னையா மச்சாங்கிற? மொத அண்ணன் என்ன இப்ப மச்சாங்கிற?
உன போடா தாத்தா.
மச்சான், மச்சான்.
இங்கே நகைச்சுவை நடிகை நடத்தி கொண்டிருக்க என் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணில் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார்கள்.
தலைவா
தம்பி ராதாகிருஷ்ணன் நல்லாசையோடு கிராம பாணியில பேசி அசத்தும் மருதமணி அவர்களுக்கு லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
போட்டோ எடுங்க. பிஏ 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 அதுதான் பிஏ.
உனக்கு மாலை விட்டாங்களா?
போட்டாங்க. எனக்கு தான் முத போட்டாங்க, உங்களுக்கு ரெண்டாவதா போட்டாங்க.
எங்களுக்கெல்லாம் ஆ உனக்கு முத போட்டுருவாங்களே. இங்க இருக்க இளைஞர் பூராமே நினைப்பாங்க எப்படியாவது உங்க அப்பளிங்களை ஓத்த தருகணும்னு.
ஏ என்னது
உங்க அப்பளிங்களை இங்க இருக்க அத்தனை இளைஞர் எச்சிய ஒழுகு தெரிவாங்க.
அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், உன்னையே அத்தனை பேரும் கூப்பிட்டு ஒரு பொட்டல்லே நிறுத்தியோ
டான்ஸ் ஆட விடுவாங்களா?
இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உன்கிட்ட செனையாக்க சொல்றான்.
செனை ஏ இங்க வாடா மதம், இங்க வாடா.
பிரச்சனை பிரச்சனை
என்ன சொன்ன? செனையா நீ உள்ள வாடி உன்னைய வச்சுக்கிறேன்.
பிரச்சனையா
மருதங்குடி ஆவுடையம்மன் கோவில் பங்குனி விடத்து பங்காளியா பங்காளி வடத்துக்குளம் பி கண்ணன் பிரிண்டிங் பிரஸ் சார்பாக பொன்னாடி. ஏன்னா அன்னை ஊர்ல தான் உங்களோட குலசாமி இருக்கு. ஆமா,
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் படத்தக்குளம்.
பேசுங்க பேசுங்க. தலையில கட்டிருக்கிறது பயமா இருக்கு.
இதுல இருந்து தெரியுது நல்ல வயலுக்கு எந்த பொம்பளையும் அமைய மாட்டான்.
ஐயோ
அவன் அந்த அவன் பாரு, எய்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கேன். நீ நாளைக்கு காலை தூக்கு, அவன் உன்னை தூக்கட்டும்.
அதான் இந்த இந்த துணியை ஊத்தும் போது இந்த துணியை ஊத்து விடுவேன்.
துணி யாருக்கு?
வேணாமா உனக்கு?
துணி எனக்கு பழைய துணி எனக்கு வேணாம். பழைய துணி எனக்கு வேணாம்.
பழைய துணியே உதவும்.
நாடகத்துக்கு வந்தியா, அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ண வந்தியா? நான் தாண்டா ஓனரு.
ஏ நீ ஓனர் ஓரமா உட்காரு தம்பி, வண்டியை நான் ஓட்டுறேன், நீ எது கஷ்டப்படுற?
அதுல தேடு கீடு போடும் போது இடிக்கேன்.
இடித்தாலும் பரவாயில்ல, நான் பஸ் கேர்லயே பதுவா போயிடுறேன்,
கலைவன் திருந்த மாட்டான்டா.
உருட்டிக்கிட்டே போயிடுவேன். நன்றி சொல்லணுமா? ஹலோ ஹலோ, கொஞ்சம் வால்யூம் ஏத்துப்பா. ஹலோ
கங்காரு வை,
கங்காரு வை லைட்டா.
கங்காரா?
கங்காரு இல்லடா, அது ஆஸ்திரேலியா நாட்டினுடைய விலங்கு. கொஞ்சம் இது வை, கிரீமும் டொங்கும்.
இது என்னண்ணே கிரீம் டொங்குன்னா?
ஐஸ்கிரீம் வச்சிருக்கீங்களா?
ஆ ஊம்பர் போடுங்க,
மாப்பிள்ளையே பட்டணம் தெரியாம தான் நான் திருக்கிட்டு இருக்கேன்.
லூசு முண்டை, அது ஊப்பர் ஊம்பர் இல்ல.
எதான் செய்யி.
என்னது நான் ஏன் செய்ய முடியும்?
ஏய் அவன் ஒண்ணு.
ஐயோ தம்பி ராதா ஐயா, இந்த கொரோனா நாடகத்துக்கு போறேன் இரு, நன்றின்னு சொல்றேன்டா. இருடா தம்பி, இந்த கொரோனா நாடகத்துக்கு போறேன், எனக்கு சம்பளம் வேணாம் தம்பி.
ஏன்
இதை எப்படியாவது காலைல எனக்கு சம்பளமே வேணாம். விட இன்னும் இன்னும் எத்தனை நாள்? அஞ்சு ஆறு மாதம், ஆறு மூணு பதினெட்டு, நூற்றி ஐம்பது நாளைக்கு எனக்கு சம்பளமே வேணாம். ஐயோ
இப்பதான் குலசாமிக்கு புடிமண் எடுக்கிறேன். உன்னை எப்படியும் குதிரை நம்ம கண்டு இன்னைக்கு தொட்டி கட்ட பாக்குதுடா இந்த மருதங்குடி ஐயனாரு.
ஏய் ஏய் ஒண்ணு யாருன்னு பாக்குறேன்.
அந்த மாரியத்தா தீச்சட்டியா எடுக்க பாக்குறான்டா.
டேய், மனுஷனா பிறந்தா
நீ என்ன குதிரை வாஞ்சாலும் உங்காலு எடுத்து வைக்கிறமுடா.
மனுஷனா பிறந்தா ஒண்ணு சண்டையில தாகணும்டா, இல்லைன்னு
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே. அண்ணே சண்டையில சாகணும் இல்லைன்னா
போய் நீ போடா. தாயி கொஞ்சம் பக்கத்துல வா தாயி.
எதுக்கு நீ பேசியா முத?
பக்கத்துல வாத்தாய், எருத்து எருத்து எடுத்துக்கிறோம்.
காலோட கும்பிட்டு விழுகிறத கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். அடாடாடா.
லைட் ஆஃப் பண்ணு, முண்டமா கூட தெரியும்.
ஐயோ
இவன் திருந்த மாட்டேன்.
ஐயோ ஐயோ
இப்பதான் போட்ட மாத்திரை கா மாத்திரை வேலை செய்யுது.
இப்பத்த வேலை. ஐயோ ஐயோ ஆ ஐயோ.
இந்தா முடிஞ்சுச்சு சொல்லி, அவ்வளவுதான். நரம்பு தலைச்சி முடிஞ்சுச்சு. ஜெயா
விடத்தக்குளம் கிராமத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும், விடத்தக்குளம் இளைஞர்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். பாபு பாபு உனக்கு உன் கோடான கோடி நன்றி. அவங்கள காலையில என் தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு காலையிலே கொண்டு போகணும்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
தாய் மீனாட்சி காப்பாத்த மாட்டா, என் தம்பி ராதாகிருஷ்ணனை காப்பாத்துவாரு. காப்பாத்துறது மட்டுமா, தினமும் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து ஏசி கார்ல கூப்பிட்டு வந்து வேணும்ன்ற ஹோட்டல்ல சாப்பாடை வாங்கி கொடுத்து இப்படி அழகான பொம்பளை பிள்ளை எனக்கு சரி கட்டி விடுறான் பாரு. அந்த ஆண்டா இருக்கு.
தலைவா.
மாமா எல்லாம் சரித்தா சரி கட்டி விடுறாரு. அவர் எதை சொல்றாரு?
அதே அதே மாமா மாமா மாமா.
மாமா ராதா மாமா
ஐயோ
கோட்டையா பிடிக்கிற.
கொண்டைய தானே என்னால பிடிக்க முடியுது. கொண்டே கொண்டே
இன்னைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சாப்பிடு.
சாப்பிடு, நீ சம்பளமே வேணாம்.
நான் என்ன சொல்றேன், வேலைக்கார ஜாமா உள்ள இருந்தா என்ன, வெளியில இருந்தா என்ன?
ஆமா, எவன இருந்தா
போதுங்க சொல்லுங்க.
நன்றி சொல்லுடா.
நன்றின்னு சொல்லலையா? எங்க நீ இருக்க?
என்ன வந்து இந்த பக்கம் ஒழுகுது? நீ வந்ததுல இருந்து இப்படி சொல்லு வடிச்சுதான் பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ, உன்னை பார்த்தாலே பூரா ஒழுகுதே, பூரா ஒழுகுதே தாய்.
அதுக்கு தேன்
ஐயோ,
கூட வந்த மாட்டுக்காரனே பாஞ்சு குடிச்ச மாடு.
ஆமா, மாடு தள்ளிட்டுக்குள்ள இறக்கிட்டா மாடு ஒதுங்கிடணும்.
யார் அவர்? மாட்டு டாக்டரா?
எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களை ஊர் ஊராக வந்து ரசிக்கக்கூடிய எனது அன்பு உயிர்களுக்கும், இளைஞர்கள் தான் எங்களோட உயிரே.
பொன்னாடை.
இளைஞர்கள் இல்லை என்றால் உண்மையிலே எந்த ஊருக்கு போனால் கடல் மாதிரி கூடக்கூடிய இளைஞர்கள் எங்கள் இருவருக்கும் உயிராக இருக்கக்கூடிய.